ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்னோடய காலை வேலைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பழைய மாவு கொஞ்சம் இருந்தது, அது புளிச்சிருச்சு. அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கோதுமையும் அரிசியும் ஊற வச்சு அரைச்சி அது கூட கலந்துட்டோம்னா அதனுடைய புளிப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக ஊற வச்சு அரைச்சி அது கூட கலந்துட்டேன். ஒரு குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சு அதில் பாசிப்பருப்பு போட்டு அது வெந்துருச்சு. ஒரு வாழைப்பூவை அதனுடைய நரம்பெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி அந்த வெந்த பாசிப்பருப்பு கூட ஆட் பண்ணியாச்சு. வாழைப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு துளி கூட கருக்கில் தண்ணியில் போட்டு வச்சதுனால அது கூட மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி வாழைப்பூ வேக வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். அது வெந்ததுக்கப்புறம் அதில் தாளிப்பு சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே இந்த சைடு அடுப்பில் சாப்பாட்டுக்கு குக்கரில் அரிசியை வச்சுக்கலாம். குழம்பாகிறதுக்குள்ளே சாதமும் ரெடி ஆயிரும். இப்போ குழம்புல போட்ட வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தாளிப்புக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. அது கூட வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே நாம் காலையில் டிஃபன் செய்யலையே லஞ்சுக்கான வேலையும் முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். அந்த டைமில் நாம் வேறு ஏதாச்சும் பெனிஃபிட்டான ஒர்க் செய்யலாம். இன்னொரு சைடு குக்கரில் ஆவி வந்துருச்சு. நான் எப்போ ஆவி வந்ததுக்கப்புறம் தான் விசில் போடுவேன். அதுதான் நம்மளுக்கு சேஃப்டி. இல்லைன்னா அந்த தொலையில் ஏதாச்சும் அடைச்சிருந்ததுன்னா குக்கர் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆவி நல்லா ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு விடுங்க. குக்கர்லேயும் விசில் வந்துருச்சு. அதுக்கான தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. அதை குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு அது காஞ்சதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசையாக வார்த்து எடுத்துக்கலாம். தோசையை மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு கேஸ் கன்சப்ஷனும் கம்மியாகும். தோசையும் திருப்பி போட வேண்டிய அவசியம் இருக்காது. அடுப்பில் இன்னொரு சைடு முருங்கைக்கீரை கிடச்சிது, அதை வேக வச்சுக்கலான்னு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் ஊசிமல்லி செடி இருக்குங்க. அது எப்பவுமே அந்தியில் தான் மலரும். அது நான் இப்போ காலையில் பொறிச்சிட்ருக்கேன்.
இது ஒரு ரெண்டு பூ வச்சாவே தலை நிறைஞ்சிருங்க, அந்தளவுக்கு பூ பெருசாக இருக்கும். இது வந்து எனக்கு ரெண்டு நாளில் கிடச்ச பூ. அதை ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இதை கோர்க்கணும். இப்போ அடுப்பில் வச்ச முருங்கீரை வெந்துருச்சு. அது கூட மிளகு, பூண்டு, உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் தோசையும் வெந்துருச்சு. இப்போ சாப்பிட்ற வேலை தான் நம்மளுக்கு. இதோட அடுப்படி வேலை முடிஞ்சுது. இனி மேல் வேலை மட்டும்தான் இருக்குது. காலை டிஃபனோடைய ஹெல்த்தியான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஹோம் மேக்கர்ஸ் இந்த மாதிரி ஹெல்த்தியான காய்கறி சூப்பு டெய்லி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாம் எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ண முடியும்.
இதுதாங்க என்னுடைய காலை ரொட்டீன். இது எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.